அனைவருக்கும் வணக்கம். Claylamp academy இலிருந்து நான் சதீஷ்குமார். டெய்லி current affairs பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ஏப்ரல் டூக்கான current affairs பார்ப்போம், சரிங்களா? அதுல current affairs வந்து டெய்லியும் டெய்லி பேசிஸ்ல பார்த்துட்டே வந்தோம் அப்படின்னா கம்பல்சரி வந்து கேட்குற கொஸ்டின்ஸ்ல மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வந்து நம்மளால போட முடியும், சரிங்களா? இது எந்த மாவட்டத்தில் கட்டப்பட்ட நூலகத்திற்கு காமராஜர் பெயர் வைக்கப்பட்டுள்ளது? திருச்சி, சரிங்களா? காமராஜருடைய பெயர்ல ஒரு நூலகம் கட்டியிருக்காங்க. எங்க அப்படின்னா திருச்சி. இதை மாத்தி கூட கேட்கலாம். திருச்சியில் கட்டப்பட்ட நூலகத்திற்கு யார் பெயர் வைக்கப்பட்டுள்ளது? பெருந்தலைவர் காமராஜர் அப்படின்னு கூட மாத்தி கூட கேட்கலாம். ஒரு கொஸ்டின் படிச்சீங்க அப்படின்னா டூ ஆஃப் வேல ரெண்டு வேல படிச்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து முப்பத்தி நாலாவது சரஸ்வதி சம்மான் விருது சாது பத்ரேஷ் தாஸ் அப்படிங்கிறவருக்கு வழங்கியிருக்காங்க. முப்பத்தி நாலாவது சரஸ்வதி சம்மான் விருது. ஏன்னா இந்த சரஸ்வதி சம்மான் விருது எல்லாம் பாத்தீங்கன்னா அடிக்கடி கேட்டுறாங்க, சரிங்களா? அதனால இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சாது பத்ரேஷ் தாஸ். அப்ப சாது பத்ரேஷ் தாஸுக்கு சரஸ்வதி சம்மான் விருது எத்தனாவது விருதாக வழங்கப்பட்டது? அதே மாதிரி சாது பத்ரேஷ் தாஸ் சாதி பத்ரேஷ் தாஸ் அவர்களுக்கு முப்பத்தி நாலாவது விருதாக என்ன விருது வழங்கப்பட்டது அப்படின்னு கூட கேட்கலாம். என்னது? சம்மான் விருது, சரிங்களா? அப்ப எப்படி வேணாலும் கொஸ்டின்ஸ் மாத்தி கேட்கலாம், நீங்க பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த சரஸ்வதி சம்மான் விருது அப்படிங்கிறது வந்து ஒரு கவர்மெண்ட் வழங்குறதுல ஒரு பிரைவேட்ல வழங்குது. என்ன எந்த பிரைவேட் வழங்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? தி கிரேட் கான்சிலேட்டர் புத்தகத்தின் ஆசிரியர் யாரு? தி கிரேட் கான்சிலேட்டர் அப்படிங்கிற புத்தகத்தின் ஆசிரியர் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சஞ்சீவ் சோப்ரா, சரிங்களா? யாரை பத்தி எழுதியிருப்பாங்க அப்படின்னா லால் பகதூர் சாஸ்திரி பத்தி எழுதியிருப்பாங்க, சரிங்களா? முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி பத்தி எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி பிரேம் டூ திட்டத்தை தொடங்கியது ஸ்பேஸ் எக்ஸ். இந்த திட்டம் என்ன அப்படின்னா பூமியினுடைய தென்துருவ பகுதிக்கு ஆட்கள் அனுப்பிச்சு அங்க ரிசர்ச் பண்றதா என்னது? Space X. Frame two திட்டத்தை தொடங்கியது ஸ்பேஸ் எக்ஸ், சரிங்களா? இந்த ஸ்பேஸ் எக்ஸ் வந்து எந்த நாட்டுடையது அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. Miami Open twenty twenty five ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெண்கள் ஒற்றை பிரிவில் வென்றவர் பெகுலா, சரிங்களா? இவங்க வந்து ஒரு அமெரிக்கர். உங்களுடைய முழு பேர் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க, சரிங்களா? தெரிஞ்சுன்னா சொல்லுங்க. மியாமி ஓபன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெண்கள் ஒற்றை ஒற்றை பிரிவில் வென்றவர் பெகுலா. அடுத்தது உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினம் ஏப்ரல் டூ. உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினம் ஏப்ரல் டூ. பசுமை கடன் திட்டம் எந்த அமைச்சகத்தில் தொடங்கப்பட்டது அப்படின்னா சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை. அதாவது சுற்றுச்சூழல் வனம் காலநிலை இதுகளையெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக கொண்டாந்ததா பசுமை கடன் திட்டம் ஜிசிபி. எந்த அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டது? சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை. சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை அமைச்சகத்தால் தொடங்கப்பட்ட திட்டம் யாது? என்னது? பசுமை கடன் அப்படின்னு சொல்லி கேட்கலாம், சரிங்களா? அடுத்தது சாகர்மாலா திட்டம் எந்த அமைச்சகம் தொடங்கியது அப்படின்னா துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழி அமைச்சகம். சாகர்மாலா திட்டம் எந்த அமைச்சகம் தொடங்கியது? துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழி அமைச்சகம். சரிங்களா? நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எட்டு தான் இருக்கு. எந்த மாவட்டத்தில் கட்டப்பட்ட நூலகத்திற்கு காமராஜர் பெயர் வைக்கப்பட்டுள்ளது? திருச்சி. அடுத்து முப்பத்தி நாலாவது சரஸ்வதி சம்மான் விருது சாது பத்ரேஸ் தாஸ். தி கிரேட் கான்சிலியேட்டர் புத்தகத்தின் ஆசிரியர் சஞ்சீவ் சோப்ரா. பிரேம் டூ திட்டத்தை தொடங்கியது ஸ்பேஸ் எக்ஸ். மியாமி ஓபன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெண்கள் ஒற்றை பிரிவில் வென்றவர் பெகுலா. உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினம் ஏப்ரல் ரெண்டு. பசுமைக்கடன் திட்டம் ஜிசிபி எந்த அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டது? சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை. சாகர்மாலா திட்டம் எந்த அமைச்சகம் தொடங்கியது? துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழி அமைச்சகம். இந்த வீடியோ நல்லா தெரியல அப்படின்னா லேண்ட்ஸ்கேப் மூட்ல வச்சு பாருங்க. அட்வான்ஸ்ல போயிட்டு வீடியோ குவாலிட்டி அதிகப்படுத்தி பாருங்க. கண்டிப்பா நல்லா தெளிவா தெரியும். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Thank you.